வணக்கம்ங்க. கொண்டக்கடலையில் எப்படி குருமா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி இல்லை தோசைக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் குக்கரில் தான் பண்ணினேன். குக்கரில் எண்ணெய் போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகை போட்டு பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா க வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் வந்து சோம்பு இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மிளகு கொட்டை அதையும் போட்டுக்கோங்க. ப ரெண்டு மிளகு கொட்டை போட்டு முடிச்சதுக்கப்புறம் பட்டைப்பூ இதையும் போட்டுக்கோங்க. இதையும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மண் அப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விட்டுருங்க. அப்புறம் இதுக்கு நடுவில் வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணணும். பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா க மிளகாத்தூள்லாம் போட்டு வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ம அதுக்கு வந்து தேங்காய் பொட்டுக்கடல, ஜீரகம், சோம்பு, ரெண்டே ரெண்டு மிளகு கொட்டை, தக்காளி, பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் கசகசா, அஞ்சு வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி அரைதை வந்து இதில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா விட்டுருங்க, கலந்து விட்டுருங்க. அப்புறம் ஏற்கனவே வேக வச்ச கொண்டக்கடலையே இதில் போட்டு நல்லா கலந்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் குக்கரை மூடியை போட்டு விசில் போட்டு விட்டுடணும். அஞ்சு விசில் விடணும். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் இந்த மூடியை போடணும். மூடியை போட்டு நீங்கள் விசில் போட்டுருங்க. விசிலை போட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு விசில் வரணும். அஞ்சு விசில் வந்ததுன்னா திக்கான வந்து குருமா வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் ரொம்ப விருப்பமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.